pradeep ranganathan தன்னுடைய முதல் படமான கோமாளியில் ஒரு இயக்குநராக ஜெயித்தார். அடுத்ததாக வந்து லவ் டுடேங்கிற ஒரு பிளாக் பஸ்டரை கொடுத்து ஒரு ஹீரோவும் ஜெயித்தார். இன்னைக்கு வந்து தமிழ் சினிமாவில் இருக்கிற மிக முக்கியமான ஹீரோக்களை ஒருத்தராக மாறிட்டார். அதற்கு மிக முக்கிய காரணம் அவருடைய இரண்டாவது படமான டிராகனும் இந்த வருடத்தில் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஆச்சு. கிட்டத்தட்ட நூற்றம்பது கோடிக்கு மேலே வசூலாச்சு. அட்டகாசமான ஆர்ப்பரிக்கும் வெற்றி. இப்போ இதே வருடத்தில் நம்ம pradeep ரங்கநாதனோட இரண்டு படங்கள் ரிலீஸ் ரெடியாக இருந்துச்சு. ஒன்று நம்ம விக்னேஷ் சிவன் இயக்கத்தில் அவர் நடிக்கிற LIK, அதாவது லைஃப் இன்சூரன்ஸ் கம்பெனி அப்படிங்கிறது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, அதாவது லைஃப் இன்சூரன்ஸ் கம்பெனிங்கிறது லவ்வாக மாற்றிட்டாருன்னு வச்சுங்களேன், லவ் கார்பரேஷன் கம்பெனி மாற்றிட்டாரு. இன்னொரு பக்கம் புதுமுக இயக்குனர் கீர்த்தீஸ்வர் இயக்கத்தில் dude, நம்ம மஞ்சுமா பாய்ஸ், அந்த மாதிரியான ஒரு குதூகலமும் இருக்கும், பிரேமலு மாதிரியான ஒரு லவ் சேட்டையும் இருக்கும். ஆஸ் யூஸ்வல் pradeep ரங்கநாதனோட அட்டகாசமான dragon பட அந்த சாயலும் இருக்கும். மொத்தத்தில் இளைஞர்களுக்கு பிடிக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? அந்த நாளையே பார்த்தீங்கன்னா அந்த படத்தை தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தாங்க. இப்போ அதில் ஒரு பெரிய மாற்றம், dude தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகல, எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் அதற்கு முன்னாடி செப்டம்பர் பதினெட்டாம் தேதியே இந்த LIK படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சாங்க பார்த்தீங்களா? அதில் தான் மிகப்பெரிய ஆப்பு. ஏன்னா அப்போவே நம்ம சொன்னோம், தீபாவளிக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி LIK ரிலீஸு, சரியாக ஒரு மாதம் கழித்து dude ரிலீஸ் ஆச்சுன்னா எந்த ஹீரோக்கும் இது பிரச்சனை தான். ஸோ என்ன பண்ண போகிறாங்கன்னு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த LIK படத்துக்காக பட்ஜெட் வந்து ஓவராக போயிடுச்சு. ஒரு மடங்கு இரு மடங்கள்ல பல மடங்கு பட்ஜெட் போனதால் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி ரிலீஸ் ஆகலாம், கண்டிப்பாக அது சிக்கலில் முடியும். இன்னொரு பக்கம் போஸ்ட் ப்ரொடக்ஷன்ஸில் ஏகப்பட்ட அனிமேஷன் சிஜி ஒர்க்லாம் இருக்குது. ஸோ அது ஒரு பக்கம். ஸோ நிச்சயமாக செப்டம்பர் பதினெட்டு இந்த படம் ரிலீஸ் ஆக வாய்ப்பு இல்லைங்கிறாங்க. இந்த காரணனாலேயே இந்த படம் தீபாவளிக்கு அடுத்தது தான் ரிலீஸ் ஆக போகுது. மூணாவது படமாக நம்ம பிரதீப்புக்கு dude தான், நாலாவதாக தான் இந்த LIK படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற தகவலாக வந்துட்டு இருக்கு. இன்னும் இதை தயாரிப்பு நிறுவனம் உறுதிப்படுத்தவில்லை. ஆனாலும் கூட இதுதான் நிலவரம், இதுதான் நிதர்சனம் அப்படிங்கிறாங்க. பொறுத்து வந்து பார்ப்போம். அஃபீஷியலாக ரிலீஸ் தேதியை அவங்க மாற்ற போகிறாங்களா? அஃபீஷியலாக ரிலீஸ் தேதியை அவங்க மாற்ற போகிறாங்களா? அதை அனௌன்ஸ் பண்ண போகிறாங்களா? இல்லை சைலண்ட்டாக அப்படியே விட்டுட்டு ஒரு இரண்டு மூன்று வாரங்கள் கழித்து நாங்கள் தீபாவளிக்கு அப்புறம் வரோம் அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்களா அப்படின்னு.